விருதுநகர் பாஜ தேர்தல் பணிக்குழு கூட்டம் தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச். ராஜா தலைமையில் நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன், கன்னியாகுமரி பெருங்கோட்ட பொறுப்பாளர் பொன் பாலகணபதி, விருதுநகர் கிழக்கு மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அது மாநில நிதி பகிர்வு அது விவகாரம் குறித்து வந்து பிரதமர் மோடி முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு ஒரு பேச்சு பேசுறாங்க, பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் ஒரு பேச்சு பேசுறாங்க. நேற்று வந்து கனிமொழி வந்து ஒரு இது ஒரு ட்விஸ்ட் கொடுத்துருக்காங்க.
இது கனிமொழி என்னைக்கு உண்மை பேசியிருக்காங்க? ஏங்க, தமிழ்நாட்டுல இளம் விதவைகள் அதிகமா இருக்காங்க அப்படிதானே சொன்னாங்க? ஆமா, அத அது இளம் விபத விதவைகள் அதிகமா இருக்கிறதுக்கு காரணம் டாஸ்மாக்னு சொன்னாங்களா? ஆட்சிக்கு வந்த உடனே நாங்க வந்து முத முதல்ல மதுவை ஒழிச்சிடுவோம்னு சொன்னாங்களா? அவங்கள மதுவை ஒழிச்சிட்டியான்னு கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் இதை கேளுங்க. மாண்புமிகு பிரதமரா மோடி அவர்கள், இது முதலமைச்சராக மோடி அவர்கள் இருந்த பொழுது மாநிலத்தின் நிதி ஆதாரங்களை அதிகரிக்கணும்னு சொன்னார். நாங்க வந்ததுக்கு அப்புறம் பத்து பர்சன்ட் கூட்டியிருக்கோம் சார். தேர்ட்டி டூ, இன்னும் சொல்ல போனா டோட்டல் அலோகேஷன்ல டெவல்யூஷன் ஆஃப் ரெவன்யூல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். அதாவது thirty two percent devolution of revenue to ஸ்டேட்ஸ்ன்னு இருந்ததை ஃபார்ட்டி டூ ஆக்கியிருக்கு. அப்ப அதிகரிச்சிருக்கார். என்ன வித்தியாசமா பேசியிருக்கார்? ஆகவே பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த ஒரு கும்பல். அந்த கும்பல் மக்களிடையே பொய்யை வந்து நேரேட்டிவா செட் பண்ண நினைக்கிறாங்க. அதுல கனிமொழி வந்து பின்னால் போகக்கூடிய வரல. ஏன்னா நீங்க தான் சொன்னீங்க இளம் விதவைகள், இன்னைக்கு விதவைகளை இன்னும் அதிகமா உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கு திமுக அரசாங்கம்.